ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோவை தான் நான் உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதன்கிழமை அந்த நாள் வந்து என் வாழ்க்கையிலே ரொம்ப ஒஸ்ட்டான நாளாக நான் நினைக்கிறேன். அப்படி சொல்லக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நல்லதும் வரும், கெட்டதும் வரும், இன்பமும் வரும், துன்பமும் வரும் தான். பட் அந்த நாள் வந்து உண்மையாகவே என்ன சொல்கிறது, லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு நாள் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எப்போவுமே எனக்கு இந்த மாதிரி இந்த அளவுக்கு ரொம்ப சிவியராக இந்த வாய்ஸ் எல்லாம் மாறுற மாதிரியெல்லாம் என்றைக்குமே நடந்ததே கிடையாது. சின்ன வயசுலேருந்தே சளி பிடிக்கும், பட் சீக்கிரமாகவே நான் வந்து ரெக்கவர் ஆயிடுவேன். பட் அந்த புதன்கிழமை அன்னைக்கு ஃபுல்லாக ரொம்ப டல் ஆகிட்டேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு லைட்டாக ஒரு தொண்டை வலி இருந்தது. ஆனால் சளி ஹெவியாலாம் இல்லை, ரன்னிங் நோஸ் அந்த மாதிரிலாம் இல்லை, லைட்டாக தொண்டை மட்டும் கரகரப்பாக இருந்தது, அவ்வளோதான். பட் இது என்ன பண்ண போகுது அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் புதன்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா உடம்பெல்லாம் செம்ம பெயின், அடிச்சு போட்ட மாதிரி செம்ம வலி, கை கால் எல்லாமே அப்படியே தொண்டெல்லாம் கட்டிட்டு செம்ம வலி. அதுக்கப்புறமா பேசவே முடியல. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். இப்போ 2 நாளாக டேப்லெட் எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுக்கவும் ஓரளவுக்கு கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டு வர்றேன். ஸோ நிறைய பேருக்கு கமெண்ட்ஸில் வந்து அவ்வளோ சொல்லியிருந்தீங்க, உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் நிறைய டிப்ஸ் கொடுத்துருந்தீங்க, அதை பண்ணுங்கள், கஷாயம் பண்ணி குடிங்க, சுக்கு மிளகு திப்பிலி இதெல்லாமே நிறைய. உங்களோட அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் வீட்டிலேருந்து என்னை கேர் பண்ணிக்கிட்டதை விட நீங்கள் எல்லோரும் தான் நிறைய பேர் என்னை கேர் பண்ணிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ காலையில் எந்திரிச்சிட்டு ஆதவனுக்கு ஸ்கூல் அனுப்பணும், வேறு வழி இல்லை. செம்ம உடம்பு வலி எனக்கு. இருந்தாலும் நம்ம வீட்டு வேலையை பண்ணி தானே ஆகணும் அப்படின்ட்டு என் ஹஸ்பண்டை பண்ண சொன்னாலும் அவங்களுக்கு ரொம்ப ஒர்க்கு. ஏன்னா அது லாஸ்ட் டைமே நான் ஊருக்கு போயிட்டு அவங்க வீட்டு பையனையும் பார்த்துட்டு அவங்க வீட்டு வேலையும் பார்த்துட்டு நிறைய வேலை அவங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அந்த டைம் அவங்களே வீட்டு வேலை பார்க்க சொன்னோன்னு வைங்களேன், அவ்வளோதான். ஏன்னா வேலையும் ரொம்ப முக்கியம் இல்லையா? அவங்க யூனிவர்சிட்டிலையுமே ஹஸ்பண்டோட ப்ராக்ரஸையும் பார்ப்பாங்க, ஏதாவது ஒர்க் பண்ணுறாங்களான்னு. ஸோ அப்படி பண்ணால் தான் அடுத்து நமக்கு வேலையும் எக்ஸ்டெண்ட் ஆக முடியும். ஸோ அதனால் சரி நானே எப்படினாலும் பார்த்துக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு காலையில் ஆதவை வந்து அவங்க அப்பா தான் கிளப்பி விட்டாங்க. சாப்பாடு மட்டும் நான் செஞ்சு கொடுத்தேன். ஆப்பு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். மொதல் நாள் ஓரளவுக்கு நார்மலாக இருந்தேன், காலையில் என்னால் முடியல. ஸோ காலையிலே தேங்காய் பாலெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு ஆப்பை மட்டும் சுட்டு அதை கூட்டி விட்டு ஸ்கூல் அனுப்பி விட்டோம். ஏன்னா ஸ்கூல் அனுப்பணும்ல. அதுக்கப்புறமா நான் காலையில் ஒரு டீ போட்டு குடித்தோன்னே எனக்கு கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தது, சூடாக ஏதாவது குடிக்கும்போது. அதுக்கப்புறம் ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப தோசை மாதிரி ஊற்றிக்கிட்டேன். ஆப்போசிட் என்கிட்ட இல்லை, அதனால் தோசைக்கல்லே ஆப்பம் மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா நாக்குக்கும் ருசியாக சாப்பிடணும் போல் இருந்தது. இப்போ திரும்ப ஒரு டீ போட்டு வச்சு குடிச்சிட்டு நானும் 2 ஆப்பத்தை வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட சாப்பிட ஒரு பக்கம் இருமல் வேறு, ரொம்ப தாங்க முடியல. அதுக்கப்புறமா இரும இரும தொண்டையெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவே என்ன சொல்கிறது, கஷ்டப்பட்டேன்னு சொல்லலாம். கஷாயம் போடுறதுக்கு வந்து இந்த துளசி, கற்பூரவள்ளி இலை அந்த மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே வீட்டில் நான் கற்பூரவள்ளி செடி வாங்கி நட்டு வச்சேன் கார்டனில். பட் நாங்கள் இருக்கிற வீடு பக்கத்தில் மலை தானே, இப்போ மழை பெய்கிற தண்ணி எல்லாமே வந்து கீழே வந்துடுது மலையிலேருந்து. ஸோ அப்போ தண்ணி ஃபுல்லாக வீட்டை சுற்றி மழை பெஞ்சாலே அப்படியே தேங்கி நிற்கும். நல்லா வெயில் அடித்தா தான் காய ஆரம்பிக்கும். ஸோ அந்த தண்ணியில் வந்து அந்த செடியெல்லாம் அழுகி போயிடுச்சு. தனியாக தொட்டியில் வச்சா தான் வரும் போல். அதனால தான் எந்த செடியுமே வரலை. செம்பருத்தி செடி அதெல்லாமே நிறைய நான் நட்டு வச்சுருந்தேன். கருவேப்பிலை செடி இதெல்லாமே, லெமன் கிராஸ் எல்லாம் நட்டு வச்சுருந்தேன், இஞ்சி எல்லாம் நட்டு வச்சுருந்தேன். எதுவுமே வரல, எல்லாமே தண்ணிக்கு அழுகி போயிடுச்சு. இந்த லாஸ்ட் மந்த் வேறு நான் ஊருக்கு போயிருந்தேன்னா அதோட மொத்தமாக போச்சு. அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு திரும்ப எனக்கு தொண்டெல்லாம் அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே ரொம்ப கரகரப்பாக ஏதோ அந்த இடத்துல போட்டு நம்ம அழுத்துற மாதிரி இருந்தது. அப்புறம் இந்த லெமன் கிராஸ் இருந்துச்சா, அதை வச்சு ஒரு டீ போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு திரும்ப வந்து அந்த லெமன் கிராஸை இடித்து டீ போட ஆரம்பிச்சிட்டேன். தூங்கவும் என்னால் முடியல. தூங்கினா ரொம்ப இருமல் வருது. ஸோ உட்காந்து நடந்துட்டு இருந்தோம்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. தூங்கினோன்னா அப்படி ஒரு இருமல் தாங்க முடியல. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு தான் அன்றைக்கி வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, 11:30 போல் ஆதவை வந்து கூப்பிட்றதுக்காக ஸ்கூலுக்கு போவோம். ஏன்னா ஆதவுக்கு ஸ்கூல் 12 மணிக்கு முடியுமா. ஓகே, அப்போ உடனே கொண்டு போய் நான் ஹாஸ்பிட்டலில் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே போய் ஆதவையும் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. ஏன்னா காலையிலே என்னை போய் ஹாஸ்பிட்டலில் விட்டாங்கன்னா அது டைம் வேஸ்ட் ஆகும். அப்புறம் திரும்ப ஆதவை போய் கூப்பிடணும். ஏன்னா ஹஸ்பண்டுக்கு நிறைய ஒர்க் இருந்தது அன்றைக்கி. அதோட ஓகே, நான் போய் என்னை ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு நானே செக்கப்பெல்லாம் பார்த்துட்டு வந்துடுவேன். ஸோ அப்புறம் அவன் ஆதவை போய் ஸ்கூலில் பிக்கப் பண்ணிவிட்டு அப்புறம் ரிட்டன் வரையில் என்னை அப்படியே கூட்டிகிட்டு வந்துடலான்னு தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ கொஞ்சம் டைம் சேவ் ஆகும் அப்படின்றனால. அதுக்கப்புறமா லெமன் கிராஸ் டீயை அடுப்பில் போட்டுட்டு பாத்திரம் வேறு நிறையா சேர்ந்துருச்சு. குனிஞ்சும் என்னால் இது பண்ண முடியல. குனிஞ்சோன்னா தலை ஃபுல்லாக அப்படியே பாரமாக இருக்குது. என்ன பண்ணுறது? அப்புறம் என் வீட்டுக்காரர் என்ன சொன்னார், ஒத்தரம் கொடு, சுடு தண்ணி, அதாவது உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வறுத்து ஒரு துணியில் கட்டி நெத்தியில் ஃபுல்லாக ஒத்தரம் கொடு அப்படின்னாங்க. ஸோ அதுவும் பண்ணினேன். அப்புறமா சுடு தண்ணியை வச்சு நல்லா கொதிக்க கொதிக்க துணியில் இது பண்ணிவிட்டு கை கால் ஷோல்டர் அந்த இடத்துலலாம் என் வீட்டுக்காரர் கொஞ்சம் ஒத்தரம் மாதிரி வச்சு விட்டார். அந்த டைமில் கொஞ்சம் கேட்குது. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனோடனே ரொம்ப உடம்பு பெயின் அந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம ஹாஸ்பிட்டல் போகலைன்னா கண்டிப்பாக நம்ம சர்வேவே பண்ண முடியாதுன்ற மாதிரி நிலைமைக்கு வந்துட்டேன். அப்புறமா அந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் விளக்கி போட்டுட்டேன். ஏன்னா நிறைய சேர்ந்துருச்சுன்னா அப்புறமா வந்து கழுவ முடியாது, வேறு வழி இல்லை, நம்ம தான் கழுவி ஆகணுன்ட்டு பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த லெமன் கிராஸ் டீயை உட்காந்து குடிக்க ஆரம்பித்தேன். ஸோ அந்த சூடாக நமக்கு அந்த தொண்டையில் இறங்கும்போது அப்பா அப்படின்னு அந்த டைம் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனோடனே பழைய மாதிரி வந்து ஆயிடுது. பட் அந்த லெமன் கிராஸ் டீ வந்து நல்லா வந்து ரெஃப்ரெஷிங்காக இருந்தது. உண்மையாகவே நமக்கு உடம்பு சரியில்லாத டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா பேசாமல் நம்ம ஊர்லேயே இருந்துடலாமா அப்படின்னு தோணுங்க.
ஏன்னா நம்ம ஊரில் இருந்தோன்னா அட்லீஸ்ட் யாராச்சும் நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ண வருவாங்க. ரிலேட்டிவ் இருப்பாங்க, நம்மளோட பேரண்ட்ஸ், அம்மா அப்பா இருப்பாங்க. ஸோ யாராச்சும் ஏதாச்சும் ஒரு வகையில் உதவுவாங்க. பட் இந்த வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது மனசு வந்து நம்ம ஊரைத்தான் தேடும். அங்கே இருந்திருக்கலாமுன்னு சொல்லிட்டு. வெளிநாட்டு வாழ்க்கை எப்படின்னு பார்த்தீங்கன்னா காசு இருக்குங்க, காசை வச்சு நம்ம பொருட்களை மட்டும்தான் வாங்க முடியும். ஆனால் அந்த பாசம், அந்த அன்பு, இது எல்லாத்தையுமே நம்ம காசை வச்சு வாங்க முடியாது. உறவுகள், அம்மா அப்பா, அது எல்லாமே. ஸோ அதனால் ஊரில் இருந்தோம்னா நமக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் இருக்கும். பட் வெளிநாட்டில் வந்து உடம்பு சரியில்லாமலாம் மாட்டிக்கிட்டோன்னு வைங்களேன், ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
கூட வைக்கல. வீட்டுக்காரர் என்ன கிண்டல் பண்றாரு, கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசல அப்படின்னு சொல்லி.
முகில்
எனக்கு கொஞ்சம்
முகில் வீடியோ பார்த்துட்ருக்காரு அவர்.
என்னது?
போட்டு வீடியோ பார்த்துட்ருக்கீங்களா?
இன்ஜினில் தண்ணி இது ஊற்றுறதுக்கு.
முகில் முகில் ஹாய் சொல்லு. கலக்கிற புது ட்ரெஸ்லாம் போட்டு சிட்டா. அப்புறமா ஒரு 11:30 போல் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டோம். ஹாஸ்பிட்டல் போகிற அவசரத்தில் பொட்டு கூட நான் வைக்கல. என் வீட்டுக்காரர் தான் பார்த்து சொன்னார், எங்கே பொட்டு எங்கே அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் வைக்க மறந்துட்டேன்ப்பா, சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே போய் பார்க்கலாம், ஓரளவுக்கு பார்ப்பாங்க, டாக்டர்ஸ் எப்போவுமே வந்து இருப்பாங்க. பட் காலையிலே போகணும் போல். ஸோ இங்கே ரிம்பா பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கிட்ட ஒரு ரிம்பா கிளினிக் அந்த மாதிரி இருக்குது, கவர்மெண்டோட தான். ஸோ அங்கே தான் போயிருந்தோம். இன்னொன்று மெயின் ஹாஸ்பிட்டல் ரிபாஸ்ன்னு சொல்லுவாங்க. அது நம்ம பழைய அந்த ஹோட்டலில் இருந்தோம் பார்த்திங்களா, அது பக்கத்தில் இருக்குது. அப்போ இது வந்து கொஞ்சம் எங்கள் பக்கம். அப்போ என் வீட்டுக்காரர் என்னை இறக்கி விட்டுட்டு அவர் வந்து அதை கூட போயிட்டார். நான் ஹாஸ்பிட்டலுக்கு தனியாக போனதே இல்லை, என் ஹஸ்பண்டு கூடவே வருவாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் மட்டும் தனியாக போய் பார்க்குறது. ஸோ வேறு வழி இல்லை, இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தனியாக தான் போய் பழகணும். எல்லாத்தையுமே வந்து நம்ம கற்றுக்கணும்ல. ஓரளவுக்கு என்னால் வந்து பேச முடியும், அட்லீஸ்ட்டு நம்மளை அவங்க சொல்கிற இங்கிலீஷ் எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஓரளவுக்கு நம்மளால் ரிப்ளை பண்ண முடியும். ஸோ அந்த நம்பிக்கையில் நான் வந்து போயிட்டேன். நான் போனது பார்த்திங்கன்னா 11:45க்கு உள்ளே போனேன். ஸோ இவங்க வந்த பேஷண்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அது காலையிலே வந்துட்டாங்க போல், 9:30 கிட்டலாம். ஸோ நான் போயிட்டு உள்ளே போய் அட்மிஷன் போடுறதுக்காக ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க, நம்ம இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்கணும் அப்படின்னா. ஸோ அந்த கார்டை எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் கொடுத்ததுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, டோக்கன் எல்லாமே க்ளோஸ்டு, 11 மணிக்குள்ளே வந்தவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் இப்போ பார்க்க முடியும், அடுத்து நீங்கள் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு 1:30க்கு மேலே வாங்கன்ட்டாங்க. இது என்னடா சோதனை அப்படி சொல்லிட்டு என்னைய மட்டும் காலையில் கொண்டு வந்து விட்டுருந்தா கூட நான் பார்த்துட்டு வந்திருப்பேன். இப்போ பார்த்தா என் மொபைலில் பேலன்ஸும் இல்லை.
ஏன்னா என் மொபைலில் நான் பேலன்ஸே என் வீட்டுக்கார் போட்டு விட மாட்டார். எதுக்குன்னா வீட்டில் வந்து ஒய்ஃபை இருக்கிறனால அதிலே நான் யூஸ் பண்ணிக்குவேன். மோஸ்ட்லி வாட்ஸ்அப் கால் தான் பண்ணுவேன். அதே மாதிரி ஒய்ஃபைன்றனால சரி எதுக்கு தேவையில்லாமல் ரீசார்ஜ் பண்ண அந்த மொபைல்லன்னு என் ஹஸ்பண்ட் மொபைலில் ஒரு மொபைலில் மட்டும்தான் ரீசார்ஜ் பண்ணிக்கிடுவோம். அவரும் வந்து யோசிக்கலை இந்த மாதிரி ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ டாக்டரை பார்த்துட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்து நினச்சாங்க. பார்த்தா அவங்க போயிட்டு 1:30க்கு வாங்கன்னு சொன்னோன்னே 11:30லேருந்து 1:30 வரைக்கும் ஹாஸ்பிட்டல்லையே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என் ஹஸ்பண்டு வாராரு வாராரு 1 மணிக்கு வாராரு. அவர் ஆதவை கூப்பிட போயிட்டு, அவர் ஆதவை கூட்டிகிட்டு சீக்கிரம் வந்துடுவாருன்னு பார்த்தா வரவே இல்லை. என்னால் ஃபோன் பண்ணவும் முடியல. நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்புறமா 1 மணிக்கு வந்தோடனே வா போகலாம் வீட்டுக்கு அப்படின்றாரு. எங்கே இன்னும் பார்க்கவே இல்லைங்க, 1:30க்கு மேலே தான் டாக்டரை பார்க்கணுமான்னு. சரி நான் சொன்னேன், பசங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போங்க, நீங்கள் ஒரு 2 மணி போல் வாங்க, நான் பார்த்துட்டு வெயிட் பண்ணுறேன்னு. அதுக்கப்புறமா நான் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு பேஷண்ட்டாக நான் போயிட்டேன். ஏன்னா காலையிலேருந்து வெயிட் பண்ணுறனால என்னை தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க 1:30க்கு மேலே. அப்புறம் கொரோனா டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் டாக்டர்கிட்ட எல்லா சிம்டம்ஸையும் சொன்னேன். அப்புறம் அவங்க அதுக்கேற்ற மாதிரி டேப்லெட்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஓகே அப்படி சொல்லிட்டு ஒரு சிரப் மாதிரி கொடுத்தாங்க, ஒரு 2 டேப்லெட் மாதிரி கொடுத்தாங்க. வாங்கிட்டு ரொம்ப 2 மணி ஆயிடுச்சு. எனக்கு செம்மையாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே என்னால் போய் குக் பண்ண முடியாது, இதை ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் வந்தோம். பேசிட்டு நல்லா போய் ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் நல்லா தூங்கிடுவோன்னு பார்த்தா வரும்போது காரோட டயரு வெடிச்சிருச்சுங்க. அதோட போயிட்டுருக்கும்போதே கார் வந்து அப்படியே தட டடன்னு ஆட ஆரம்பிச்சிருச்சு. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி பார்த்தா காரு டயரு புஷ் புஷ்ஷுன்னு போயிடுச்சு.
வீராண்ணா இருந்தா கூட வருவாரு. வீராண்ணா இருந்தா கூட பொண்ணு நல்லா வருவாரு.
அப்புறம் என்ன பண்ணுறது, சரியான வெயில். நாங்கள் ஒரு பிரிட்ஜு மேலே நின்றுட்டு இருந்தோம். இது என்னடா கொடுமை இது அப்படின்னு சொல்லிட்டு என்னால் நிற்கவும் முடியல. பயங்கர தலைவலி, உடம்பு வலி, வெயில் வேறு, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு முகில் வந்து தூங்கி கிடந்தான். இப்போ காருக்குள்ளே ஒரு தலகாணி போட்டிருப்போம், அதில் போட்டு தூங்கி கிடந்தான். அதுக்கப்புறம் நாங்கள் நின்றுட்டு என்ன பண்ணுறாங்க, ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க, அவங்க யூனிவர்சிட்டியில் ஒரு ஃப்ரெண்டு அவங்களுக்கு தெரியும். ஆரம்பத்தில் என் ஹஸ்பண்ட் அவங்க தான் வந்து கார் இல்லாத டைமில் அவங்க தான் வந்து பிக்கப் பண்ணி கொண்டு போய் விடுவாங்க.
ஃப்ளாஸ்க் எடுத்து கொடு. ஃப்ளாஸ்க்ல
ஸோ அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க.
ஃப்ளாஸ்க்ல உள்ளதை குடி.
அவங்க நாங்கள் வந்துட்ருக்கோம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஃப்ளாஸ்க்ல உள்ளது.
இப்போ நாங்கள் நின்றுட்டு இருந்த டைம்லேயே ஒரு காரு வந்து நின்று என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களாலான ஹெல்ப் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி அந்த முன்னாடி நின்ற கார். அதுக்கப்புறம் ஒரு 3/4 மணி நேரம் நின்றுட்டே இருந்தோம் ரோட்டில். அப்புறம் இவங்க தான் அந்த ஃப்ரெண்டு, இவங்க லோக்கல் புருனை. ஸோ எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஆரம்பத்தில் வந்து அந்த டைமில். என் ஹஸ்பண்ட் வந்த புதுசில், இங்கே புருனை வந்த புதுசில் எங்களுக்கு சேல்ரி வந்து கொடுக்கல. ஸோ ஒரு மாதம் கொஞ்சம் காசு கொஞ்சம் டைட்டாக இருந்தது. நாங்களும் வரும்போது இங்கே அவ்வளோக்கா நிறைய காசு எடுத்துகிட்டு வர முடியாதுல்ல. ஸோ எங்கள்கிட்ட அந்த மாதிரி க்ரெடிட் கார்டு அந்த மாதிரி இல்லை யூஸ் பண்ணுற மாதிரி.
அப்போ எங்களுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஓரளவுக்கு க்ளோஸ் தான் இவங்க. எப்போவுமே எப்போயாவது கால் பண்ணுவாங்க, நாங்களும் கால் பண்ணி வந்து பேசுவோம். எதுனாலுமே சொல்லுவாங்க, உடனே கால் பண்ணுங்க வரேன்னு சொல்லிட்டு. அப்புறமா அந்த ஸ்டெப்னி வச்சுருந்தோம்மா டிக்கியில் இருந்தது, அதை எடுத்து செக் பண்ணாங்க நல்லா இருக்கான்னு. ஸோ அந்த டயருமே நல்லா இல்லை. அதுக்கப்புறமா ஓகே புதுசு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா டயரை கழட்டிக்கிட்டு புதுசு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கழட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போது என் ஹஸ்பண்ட் என்ன சொல்லியிருந்தாங்க, நீயும் பசங்களும் உள்ள காருக்குள்ளேயே உட்காந்துருங்க, நான் அந்த டயரை கழட்டி எடுத்துகிட்டு போய் அவங்க காரில் போயிட்டு நான் மாற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட போயிட்டு ஒரு அரை மணி நேரமாக நாங்கள் காரில் உட்காந்துருந்தோம். ஸோ செம்ம வெயில். ஸோ ஏசி போட்டு விட்டு போனனால ஓரளவுக்கு சமாளிக்க முடிஞ்சுது. அப்போது அந்த டைம் பாருங்கள், எல்லாமே ஒரு காட் கிரேஸ்ன்னு தான் சொல்ல முடியும். நம்ம வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு யார் மூலமாச்சும் ஏதாச்சும் ஒரு உதவி கிடைக்கிது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து உண்மையாகவே அது வந்து ஏதோ நம்ம ஒரு காலத்தில் செஞ்ச ஏதோ புண்ணியமோ அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ நான் என் ஹஸ்பண்ட் அப்புறமா அந்த டயரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. போயிட்டு அவங்க அந்த ஃப்ரெண்டோட போயிட்டாங்க. போயிட்டு நாங்கள் காரில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கேத்ரின் சிஸ்டர் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும்ல, என்னோடய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த சைனீஸ் ஃபேமிலி இருக்காங்கல்ல, அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். அவங்க பேர் என்னென்னு தெரியல. சைனீஸ் அம்மா, அவங்க பொண்ணு, அந்த சிஸ்டர் எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து யதார்த்தமாக வந்தாங்க. நான் பசங்க 2 பேரையும் உள்ளே உட்காந்து உட்கார வச்சுட்ருக்கேன். 2 பசங்களும் இருக்க மாட்டேன்ட்டாங்க, ஃபோனில் கார்ட்டூன் போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்கேன். அவங்க யதார்த்தமாக வந்துட்டு வாங்க இறங்குங்க, என்னாச்சு ஏன் அப்படின்ட்டு, அப்புறம் கார் ப்ராப்ளம் அப்படின்ட்டு, வாங்க நான் கொண்டு போய் உங்களை விடுறேன், வீட்டில் விடுறேன், இல்லைன்னா வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் எனக்கு யோசனை, எப்படி இவங்களுக்கு தெரியும்? நான் அந்த சிஸ்டருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லை, இந்த மாதிரி ப்ராப்ளம் வாங்க சிஸ்டர் வாங்க வந்து இதை ஹெல்ப் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு வேலை இருக்கும் பார்த்தீங்களா, டே டைமு, அதுவும் வெனஸ்டே வேறு, சண்டேனா கூட பரவாயில்ல. அதனால யாரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஓகே நம்ம ஓரளவு சமாளிப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் யாருக்குமே சொல்லலை. அந்த சிஸ்டருக்கு எப்படி தெரியும், சிஸ்டர் நாங்கள் இங்கே நிற்கிறோன்னு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அந்த பிரிட்ஜ் வழியாக தான் போனாங்களாம். ஸோ அவங்க ஃப்ரெண்டுக்கு எங்களை தெரியும். ஸோ அப்போ அவங்க நினச்சிட்டாங்க, நாங்கள் கீழே இறங்கி நான் ஃபோனை வச்சுட்ருக்கவும் யூடியூப் சேனலுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக நின்றுட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி நினச்சாங்களாம். அப்புறம் திரும்ப ரிட்டன் வரையிலையும் கார் அந்த முன்னாடியெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நிற்கவும், அப்போ கார் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு கேத்ரின் சிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி நீங்கள் போய் பாருங்கள் பக்கத்தில் இருந்தீங்களான்னு. அப்போ அவங்க சொன்னோன்னே உடனே அந்த சிஸ்டர் வந்து பார்த்து ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறமா நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே என் ஹஸ்பண்டும் அந்த டயரை போய் மாற்றி புது டயரு வாங்கிட்டு வந்து அப்புறமா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கிளம்பி போனோங்க. ஸோ போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு அப்படி தாங்க இந்த டே போச்சு.